வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது திருப்பரங்குன்றம் தீப விவகாரம், சிக்கந்தர் தர்கா அந்த மேட்டரில் நீதிபதிகளே சுயநலமாக தங்களுக்கு சாதகமான, தங்களுடைய மதத்திற்கு சாதகமான ஒரு தீர்ப்பை சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய மனோநிலை இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது அவருடைய தரிசனமான உண்மை. ஜி ஆர் சுவாமிநாதன் சொன்னார், ஏன்னா உடனே போய் தீபம் ஏற்றுப்பா, தீபத்தூணில் போய் தீபம் ஏற்று. எழுபத்தி மூணு வருஷமா, இன்னொருத்தர் நூற்றி எழுபத்தஞ்சு வருஷமான்னு சொல்கிறார். அது நாயக்கர் காலத்து தூணு. அந்த தூணில் வந்து நாயக்கருடைய அனைத்து பெயர்களும் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் வந்து ஒரிஜினலாக தீபம் ஏற்றக்கூடிய thiruparankundram முருகனுக்கு கார்த்திகை தீபம் அன்னைக்கு ஏற்றக்கூடிய ஒரு நிலைப்பாடு. அந்த தூணில் தான் ஏற்றணும். நாயக்கர்களும் நூற்றி எழுபத்தஞ்சு வருடமாக அதெல்லாம் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இன்னொரு தூணில் போய் ஏற்று அப்படின்னு இவர் சொல்லக்கூடிய, ஜி ஆர் சுவாமிநாதன் சொல்லக்கூடிய விஷயம் வந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படிங்கிற வாதம் இருந்தாலுமே கூட அதையும் மீறி அதையும் மீறி ஜி ஆர் சுவாமிநாதன் சொல்கிறார், அந்த தூணில் போய் ஏற்றுப்பா, தர்காவிலிருந்து ஒரு பதினஞ்சு மீட்டர் தள்ளி போய் அந்த தர்காவினுடைய அந்த அவங்க இடத்தை தாண்டியே போய் ஏற்று அப்படின்னு உத்தரவிடுறார். இது ஒரு வகையான ஒருநிலைப்பாடான சுயநலமான அவர்களுடைய இந்து மதத்துக்கு சாதகமான வேண்டுமென்றே செய்யக்கூடிய ஒரு தீர்ப்பு இது. அதே மாதிரி ஜி ஜெயச்சந்திரன், கே கே ஆமாம் ராமகிருஷ்ணன் அந்த நீதிபதிகளும் அந்த மாதிரி ஒரு டைப்பாக சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா வாதத்தில், அதாவது தீபம் ஏற்றுவது அனைவர்களுக்கும் தெரிய வேண்டும் என்று வச்சுக்கங்களேன். அப்படி இருக்கிறப்ப ஏன் அந்த இடத்துல தீபம் ஏற்றக்கூடாது? அனைவர்களுக்கும் தெரிய வேண்டும் என்று வைத்து கொண்டால் அந்த இடத்துல ஏன் ஏற்றக்கூடாது? எப்படி கேட்குறாங்க பாருங்க நீதிபதி. வாதத்தையெல்லாம் கேட்டுட்டு அதற்கு தகுந்த மாதிரி பேசலை. வாதம் வந்து நெடுக போகிறது. என்ன, யார் வந்து மனுதாரரோ என்ன அவர் வந்து எந்த ஒரு ஆதாரத்தையும் சமர்ப்பிக்கவே இல்லை. தீபத்தூண் அதுதான் அங்கு ஏற்றலாம் அப்படிங்கிற கான்செப்டுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் G Jayachandran, K K Ramakrishnan அவங்களே சொல்கிறாங்க, தீபம் ஏற்றுவது அனைவருக்கும் தெரியணும்பா, அப்படிங்கிறப்ப ஏன் அந்த இடத்துல ஏற்றக்கூடாது அப்படின்னு ஒரு வாதம் வந்துச்சுன்னா வைங்களேன், இவங்களே வந்து அதை போட்டு கொடுத்துருவாங்க போல. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. வாதத்தெல்லாம் கேட்டுட்டு தர்காவுக்கு அப்பாலிருந்து பதினஞ்சு மீட்டர் தொலைவில் ஏன் தீபம் ஏற்றக்கூடாது, ஏற்றலாம், தர்காவுடைய தரப்பு நிலைப்பாடு என்ன, இப்படிலாம் கேள்வி கேட்குறாங்க. வழக்கறிஞருடைய வக்கீலுடைய வாதங்கள் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட இவர்கள் வந்து குண்டக்க மண்டக்க ஒரு சாதகமாக தனக்கு ஒரு வேண்டுமென்ற ஒரு மத ரீதியான ஒரு தீர்ப்பு தங் தங்களுக்கு வர வேண்டும் அப்படிங்கிறப்ப பின்புலத்தில் ஏதோ ஒரு உந்துதல் இருக்கிறது அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியுது. உண்மையிலே வந்து ஆதாரம் எதுவுமே கிடையாது. என்ன அந்த ரவி ராம்குமாரா அவர் தாக்கல் பண்ண அந்த சம்மந்தப்பட்ட வகையில் அவரும் ஒரு பாசிசவாதி, மற்றபடி வந்து இந்து முன்னணி சேர்ந்தவர். அவர் போட்ட வழக்கின் அடிப்படையில் திடீரென்று ஒரு உத்தரவு என்ன இறுதி நாளில் வந்து மிகப்பெரிய ஒரு வாதம் நடந்திருக்கு. தர்கா தரப்பு மோகன் அவர் இன்னைக்கு ரொம்ப அப்பட்டமாக சொல்கிறார், இந்த வாதத்தில் எங்களை சேர்த்தாங்க, மற்றபடி வந்து எங்களுக்கு எந்த சம்மந்தப்பட்டும் எங்கள் எங்களுடைய வாதத்தை அவங்க கேட்கவே இல்லை ஜி ஆர் சுவாமிநாதன். மற்றபடி வந்து இதற்கு முன் கொல்லப்பட்ட உத்தரவுகளை அவங்க கணக்கில் எடுக்கவே இல்லை. திங்கட்கிழமை விசாரிக்கிறாங்க, செவ்வாய்க்கிழமை உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. ஏன்னா தர்கா தரப்பிற்குன்னு உரிய வாய்ப்பு அளிக்கவே இல்லை. எங்களை போல வழக்கறிஞர்களுக்கு வக்கீல்களுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் அளிக்கவே இல்லை. அதே நேரத்தில் இறுதி நாளில் அந்த திங்கட்கிழமை கான்ஃபரன்ஸ் வீடியோ காலில் தான் நாங்கள் பேசுகிறோம். பேசிகிட்டு இருக்க சமயம் டக்குன்னு ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிபதி அவர்கள் வந்து கனெக்ஷனை கட் பண்ணுறாங்க. பேசிக்கிட்டே இருக்கோங்க, ஆமாம், அவராக கனெக்ஷனை கட் பண்ணுறாரு. அப்படி எதுக்கு எங்களை சேர்க்கணும் அப்படிங்கிறப்ப எங்களுக்கு என்ன மரியாதை இருக்குது? எங்களை வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் அசிங்கப்படுத்தி விட்டார், ஆமாம், விதிமுறைகளை மீறி விட்டால் எங்களை அவமானப்படுத்தி விட்டார் சொல்லி போட்டு தர்கா தரப்பு மோகன் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக வாதமாக வைக்கிறார். ஆமாம், அதையெல்லாம் விட அறநிலையத்துறை வழக்கு சம்பந்தப்பட்டது ரொம்ப தெளிவாக அந்த வழக்கறிஞர் சொல்கிறார். அதாவது வந்து கோவில் பக்கத்தில் இருக்கிறதான் என்ன நாயக்கர் காலத்து தீபத்தூண், மற்றபடி இப்போ சொல்கிற ஒரு இது வந்து தீபத்தூணே கிடையாது, அது வந்து சர்வே கல். மற்றபடி அந்த கல்லில் வந்து நாயக்கருடைய பெயரை மற்ற சோன்ஸ் எதுவுமே கிடையாது. நாயக்கருடைய பெயர் உள்ளதான் நாயக்கர் வைத்த ஒரு தூண், ஒரு தீப தூண், அதெல்லாம் வந்து தீபம் ஏற்றணும், மற்றபடி எதுலையுமே ஏற்றக்கூடாது. அதையெல்லாம் விட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஏற்றப்பட்ட சிறப்பு வழிபாட்டு சிறப்பு சட்டத்தின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில வந்து வழிபாட்டு தலங்கள் இருக்குது, அதை அப்படியே பயன்படுத்தணும், அப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இங்கு எடுத்துக்கொள்ளப்படவில்லை. தனி நீதிபதி ரொம்ப அவசரம் காட்டி விட்டார். ரெண்டு மணிக்கு முறையீடு, ரெண்டரை மணிக்கு விசாரணை, திடீர்னு உத்தரவு. அப்போ ஜி ஆர் சுவாமிநாதன் எந்த அளவுக்கு அவர் விலை பேசப்பட்டிருப்பார் அப்படிங்கிறதும் கன்ஃபார்மாக தெரியுது. விலை பேசப்பட விட்டாலுமே கூட எந்த அளவுக்கு சுயநலமாக தன் மதத்திற்கு சாதகமாக, அப்போ பிற மதத்தை அவர் பார்க்கல அப்படிங்கிறப்ப அவர் நீதிபதியா அப்படிங்கிற ஒரு கேள்வி, நீதிபதி அப்படிங்கிற அந்த தகுதியை இழந்து விட்டார். அதனால இம்பீச்மெண்ட், தகுதி நீக்கம் அவரை செய்ய வேண்டும்னு இன்னைக்கு வந்து அரசியல் கட்சிலாம் போர்க்கொடி தூக்கிட்டு இருக்காங்க. ஜெயச்சந்திரன் ராமகிருஷ்ணன் அந்த ரேஞ்சுக்கு தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் விட இவங்க கோவில் சம்பந்தப்பட்ட வகையில் அது ஒரு வழக்கு, அவங்க ஒரு வாதம் பண்ணியிருக்காங்க அன்னைக்கு. அதாவது அங்கே இருக்கிறது எட்டடி உயர தூண் தாங்க, எட்டடி உயர தூண். மற்றபடி வந்து அது வந்து சர்வே கல், கோயிலுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லிட்டு கோயில் நிர்வாகத்தில் வந்து உயர்நீதிமன்றங்கள் தலையிடவே முடியாது அப்படின்னு தலையிடக்கூடாது சொல்லிட்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பே இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை இவங்க எப்படி தலையிடுறாங்க, இவர் எப்படி ஜி ஆர் சுவாமிநாதன் வந்து உங்களுக்கு தீர்ப்பு சொன்னார்? மற்றபடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தீர்ப்பின் அடிப்படையில் உரிமையியல் நீதிமன்றத்தில் தான் இது இப்போ போகணும், இவர்கள் வந்து சொல்லவே கூடாது. ஏன்னா அதே நேரத்தில் மலை உச்சியில் தீபம் ஏற்பட்ட பட்டிருக்கு தீபத்தூணில் அப்படிங்கிறது எந்த ஒரு ஆதாரத்தையுமே இந்த மனுதாரர் நிரூபிக்கவில்லை அப்படின்னு போட்டு ஏகப்பட்ட வாதங்கள். இதையெல்லாம் விட தர்கா தரப்புல சொல்லியிருக்காங்க, ரொம்ப மனசு விட்டே பேசிட்டாங்க. அதாவது கந் தர்காவோட கந்தூரி நிகழ்வு நடக்குது, ஆமாம், அவங்க அவங்க எல்லைக்குள்ளே கரெக்டாக பண்ணுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயம் நீங்கள் மட்டும் அவங்க எல்லையை தாண்டி உள்ளே போய் என்ன தீபத்தூண் அது இருக்கக்கூடிய ஒரு கல்லில் அதை தீபத்தூணாக நீங்கள் ஆக்குறீங்க. தர்கா வந்து ஏதாவது தலையை வெளியே போகிறாங்களா, அவங்க ஏதாவது ஏதாவது தலையிட்டு வெளியே ஏதாவது பண்ணுறாங்களா? ஒன்றுமே கிடையாது. இஸ்லாமியர்கள் கட்டுப்பாடாக இருக்காங்க, அதே மாதிரி நீங்களும் கட்டுப்பாடாக இருங்க என்ன அப்படின்னு சொல்லி போட்டு இவர் சொல்கிறார். தர்கா எல்லை வரையறை செய்யப்படவில்லை, அப்படி இருக்கு எப்படி உத்தரவு ஜி ஆர் சுவாமிநாதன் பிறப்பித்தார் அப்படிங்கிற கேள்வி. அதே நேரத்தில் ஆங்கிலேயர் காலத்திலேயே சொல்லியிருக்காங்க, அதுவும் வந்து இன்னைக்கு ஒரு நிலைப்பாடாக இருக்குது. அதாவது வந்து கீழே இருக்கிறது கோயிலுக்கு சொந்தமானது, அதுக்கு மேலே இருக்கிறது தர்காவுக்கு சொந்தமானது அப்படின்னு ஆங்கிலேயர் காலத்திலே வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு நிலைப்பாடு இருக்குது. ஆனால் வரையறை செய்யப்படவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இதில் போயிட்டுருக்கு. இந்த மாதிரிலாம் பலவிதமான ஒரு விஷயங்களில் thiruparankundram அந்த முருகன் கோவில், மற்றபடி வந்து சிக்கந்தர் மலை சம்பந்தப்பட்ட வகையில் முரண்பாடான விஷயங்கள் எப்படி விஷயமா ஒரு வக்கீல்கள் வாதம் வைத்தாலும் நீதிபதிகளுடைய அந்த ஒரு விஷயம் வந்து சுயநலமாகவும் தங்களுடைய மதத்துங்களுக்கு சாதகமாகவும் அவர்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்களோட மற்றபடி வந்து இஸ்லாமியர்களுக்கு அவர்கள் ஆதரவாக இல்லை அப்படிங்கிறது கண்கூடாவே தெரிகிறது. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது ரொம்ப இது அயோத்தியை விட மிக கொடூரமான ஒரு வழக்காகத்தான் வரும் காலங்களில் இருக்க முடியும். ஏன்னு கேட்டால் இனி வரக்கூடிய ஒவ்வொரு கார்த்திகை தீபத்துக்கும் கட்டாயமாக போராட்டம் நடக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு எப்படி பிள்ளையாரை வைக்கிறதுக்கு வச்சதுக்கு பின்னாடி ஒரு போராட்டம் நடக்குதோ அதே போல் நாங்கள் அந்த தெருவு வழியாக தான் பிள்ளையார் சிலையை தூக்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி ட்ரிப்ளிகேனில் ஒவ்வொரு வருஷமும் இந்த ராம இந்து முன்னணி தலைவர் அரெஸ்ட் ஆவார், வேணும்னே அரெஸ்ட் ஆவார். அந்த இடத்துல கொண்டு போக சட்டம் போட்டிருக்காங்க. இவர் வேணும்னே ஒரு பிள்ளையாரை தூக்கிட்டு வந்து நாங்கள் இந்த வழியாக தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராமகோபாலன் வேணும்னே அரெஸ்ட் ஆவார். அது மாதிரி இது வேணும்னே ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக எந்த அரசாங்கம் அன்று இருக்கிறதோ அந்த அரசாங்கத்துக்கு தலைவலி. இன்னைக்கு இருப்பது திமுக. நாம் இதுக்கு முதல்ல இருந்தது அதிமுக. ரெண்டாயிரத்தி பதினேழு எடப்பாடி சம்பந்தப்பட்டு சொல்லிட்டு அன்னைக்கே சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ஜெயே சொல்லியிருக்கிறாங்க, சமூக நல்லிணத்தை மனதில் வைத்து இதை தள்ளுபடி பண்ணிங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லியிருப்பாங்க போல. நீதிபதி அதே மாதிரி சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு அதே மாதிரி தான் முன்ன உள்ள ஒரு விஷயத்தை மேற்கோள் கேட்டு அந்த இடத்துல தீபம் ஏற்றணும், முடிஞ்சு போச்சு. ஆமாம், இப்படிலாம் ஒரு சூழல் போயிட்டுருக்கு. மற்றபடி பாஜகவோட கூட்டணியான எடப்பாடி எந்த வகையிலும் இஸ்லாமியர்களோடு இந்த வகையில் கூட்டணி இல்லை அப்படிங்கிறதும் கன்ஃபார்மாக தெரியுது. அவருக்கு தேவை அரசியல், அவருக்கு தேவை ஓட்டு. நாம் இஸ்லாமியர்கள் இதை மனதில் வைத்துக்கொண்டு அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு ஆமாம் ஓட்டு அளிக்க வேண்டும் வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். இல்லாவிட்டால் சிக்கந்தர் தர்கா வரும் காலங்களில் கட்டாயமாக இஸ்லாமியர்களுக்கு இல்லாமல் போய்விடும். அதாவது ராம ராம இது ராம ஜென்ம பூமி, பாபர் மசூதி போன்று அப்படிங்கிறது தான் இன்றைய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக போய்கொண்டிருக்கிறது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.